இயேசுவின் நாமத்தினால் உங்கள் அனைவரும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். Hosea 13ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனம், நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்த முதல் உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிறேன், ஆகையால் என்னையன்றி வேறே தேவனை அறிய வேண்டாம், என்னையன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை. இன்றைக்கு மெய்யான தேவனாகிய கர்த்தரை நாம் அறிய வேண்டும். என்னையன்றி வேறே தேவனை அறிய வேண்டாம். ஒரு சில ஜனங்கள் சொல்லுவார்கள், நான் இவரை பற்றி தெரியும், அந்த தெய்வ பற்றி தெரியும், இவரை நான் அறிஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் வேத வசனம் சொல்லுது, என்னையன்றி வேறே தேவனை அறிய வேண்டாம், என்னையன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை. ஆண்டவரை நாம் அறிய வேண்டும். ஆண்டவரை நம்ம அறிய அறிய ஒரு புது பலன் நம்ம மேலே இறங்கும், ஒரு அபிஷேகம் நம்ம மேலே இறங்கும். அப்போ ஆண்டவர் நம்ம அறிய வேண்டும். ஒரு இடத்துக்கு நான் செய்தி கொடுக்க போயிருக்கும்போது அந்த ஜனங்களிடத்து நான் விசாரிக்கும் போது ஒரு சில சில கேள்விகளாக நான் கேட்டேன். ஒரு இயேசு கிறிஸ்து எங்கே பிறந்தார்? அப்போ சொன்னாங்க, பெத்லகேமில் பிறந்தார். அவர் எங்கே வளர்ந்தார்? அவர் நாசரேத்தில் வளர்ந்தார். அப்போ இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்கள் எத்தனை பேர்? அவர் எப்படிலாம் அவர் நமக்காக ரத்தம் சிந்தினார் அப்படின்னு கேட்கும்போது, எப்படி அவர் சிலுவையில் மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்தார், சில கேள்வியெல்லாம் கேட்டேன். கேட்கும்போது அந்த ஜனங்கள் என்னோட பேச ஆரம்பித்தார்கள். எல்லா கேள்விக்கும் பதில் சொன்ன ஆரம்பித்தார்கள். கர்த்தரை நாம் அறிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் வேதத்தை படிக்கணும். வேதத்தை படித்து பாடல் பாடி நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவர் நம்ம கேட்கணும், ஆண்டவர் நான் இன்னும் உம்மை அறியணும் சொல்லி நம்ம கேட்கும்போது ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். வசனம் சொல்லுது, நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்த முதல் உன் தேவனே கர்த்தராக இருக்கிறேன். இஸ்ரேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்த முதல் நான் உனக்கு கர்த்தராக இருக்கேன்னு சொல்றார். ஒரு நம்மளை தாயின் வயிற்றில் இருக்கும்போதே கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டார். அவரை தான் நாம் அறிய வேண்டும். Hosea 6ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனத்தில் வேதவசனம் சொல்லுது, Hosea 6:6, பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலியை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன். அநேக முறை நானே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் ஸ்தோத்திர பலியில் சொல்லி நீங்கள் ஜெபிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், வேதவாசனம் சொல்லுது, பலியை அல்ல பலியை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவை விரும்புகிற சொல்லப்படுது. அப்போ தேவனை நாம் அறிய வேண்டும். பலியை பார்க்கிலும் தேவனை நம்ம அறிய வேண்டும்.
ஓசியா அதிகாரத்தில் இப்படியாக தீர்க்கதரிசி சொல்லுகிறார், தேவன் நம்ம அறிய வேண்டும். யோவான் 8ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்தில், யோவான் 8:55 ஆயினும் நீங்கள் அவரை அறியவில்லை, நான் அவரை அறிந்திருக்கிறேன். அவர் அறியேன் என்று சொல்வனாகில் உங்களைப் போல நானும் பொய்யனாய் இருப்பேன். கர்த்தருடைய ஜனமே, நீங்கள் அவரை அறியவில்லை, நான் அவரை அறிந்திருக்கிறேன். இங்கே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் பிதாவை நான் அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்றார். அப்போ நாம் அவரை அறியணும். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆஹா பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ஆண்டவர் நம்ம அறியணும், இன்னும் இன்னும் நம்ம அவர் அறியணும். யோவான் 17ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில், ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நமக்கு நித்திய ஜீவன் எங்கன்னா, என்றென்றைக்கு ஒரு நித்திய ஜீவன் எதுனா இயேசுவை நம்ம அறியும் போதுதான். ஒன்றான மெய்தேவனாகிய அவரையும் இயேசு கிறிஸ்துவையும் பிதாவையும் நம்ம அறியும் போது நித்திய ஜீவன் என்றைக்கு நமக்கு அழிவு கிடையாது. எப்போது நித்திய நித்திய காலமான வாழ்வதற்கு ஒரு நித்திய ஜீவனை இயேசு கிறிஸ்து நமக்கு தருவார். அவரை நாம் அறிய வேண்டும். இயேசு கிறிஸ்து அறியும் போது நமக்கு நித்திய ஜீவனை அவர் நமக்கு தருகிறார். எங்களுடைய ஊரில் ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருந்தார். இந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கிற உயிருக்கு போராடி கொன்ற அவருக்கு, அந்த ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடி கொன்ற அவருக்கு இயேசு பற்றி சொல்லி, இயேசு கிறிஸ்து உனக்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்தேன்னு சொல்லி அவர் சத்தியத்தெல்லாம் சொல்லி அந்த குடும்பத்தார்களெல்லாம் சொல்லி ஜெபிச்சுட்டு வந்த பிறகு ஆண்டவர் ஜீவனை கொடுத்தார். அவர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை நம்ம அறியணும். அப்போ எப்படி அறியணும்? வேதத்தை படிக்கணும், நல்லா ஜெபிக்கணும், பாடலை பாடி துதித்து அவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும்.
ரோமர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது. கர்த்தருடைய ஜனமே, தேவனை அறிந்தும் அவரை மகிமைப்படுத்தாமல் இருக்கக்கூடாது. தேவனை அறிந்தும் நம்ம துதிக்காமல் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து பாடலை பாடி துதிக்கணும், ஜெபிக்கணும். அவருடைய நாமத்தை நம்ம எப்போதும் மகிமைப்படுத்தணும். அப்படி நீங்கள் அவரை மகிமைப்படுத்தாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய இருதயம் வந்து இருளடைந்துன்னு சொல்லப்படுது. ஒரு நிலம் வந்து அதை பயன்படுத்தாமல் இருந்ததுன்னா அது தரிசு நிலம் போல் ஆகிடும். அந்த நிலத்தை நம்ம பயன்படுத்தும் போது தான் அது 30, 60, 100 பலன் கொடுக்கும். நீங்கள் தேவனை அறிஞ்சு அவரை நீங்கள் மகிமைப்படுத்தணும். தேவனை அறிந்து நீங்கள் உபவாசம் ஜெபிக்கணும். தேவனை அறிந்து வேதத்தை படிக்கணும். அப்படி படிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் தேவன் ஒரு செழிப்பு கொடுப்பார், உங்களை தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஜனமே, தேவனை நம்ம அறிய வேண்டும். வேதத்தில் நம்ம படிக்கும்போது ஒரு அம்மாவுக்கு 12 வருஷமாக உதிரம் போய் கொண்டிருக்குது. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 12 வருஷமாக உதிரம் போய் கொண்டிருக்குது. அநேக டாக்டர் போனாங்க, அநேக மருந்து மாத்திரெல்லாம் சாப்பிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கூட சுகம் கிடைக்கல. ஒரு நாள் இயேசு கிறிஸ்து குறித்து கேள்விப்பட்டாங்க. அவரை அறிஞ்சாங்க. அவர்கிட்ட போனால் எனக்கு சுகம் கிடைக்கும், இயேசுவிடத்துல போனால் என் துக்கம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அம்மா இயேசு தேடி போனாங்க. அப்போது அங்கே போன பிறகு அவர் சுற்றின்னு ஒரே கூட்டமாக இருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து எப்படியாவது இந்த அம்மாவுடைய விசுவாசம் என்னென்னா, நான் சுகம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இயேசுவிடத்தில் போய் அவருடைய வஸ்திரத்தை தொட்டாங்க. தொட்ட மாத்திரமே அந்த உதிரப்போக்கு நின்று போனது. கர்த்தருடைய ஜனமே, அந்த அம்மா இயேசு நம்பி போகிறாங்க. அவர் அறிஞ்சாங்க, இவர்கிட்ட போனால் சுகம் கிடைக்கும். எல்லாரும் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கும்போது தான் அவங்க இயேசுவை அறிந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. அவர் வஸ்திரத்தை தொட்ட பிறகு அந்த சுகம் கிடைத்தது. கர்த்தருடைய ஜனமே, இயேசு இடத்துக்கு போங்க. அவருடைய சமூகத்தை இங்கே போகும்போது நீங்கள் அவரிடத்துல கேட்கும்போது, வசனம் சொல்லுது, கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லப்படுது. நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு பதில் கொடுப்பார். நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு சுகம் கொடுப்பார். தேவனை அறிந்து நீங்கள் ஜெபிக்கும்போது உங்கள் குடும்பத்தில் தடைகள் மாறும். தேவனை அறிந்து நீங்கள் வேதத்தை படிக்கும்போது உங்களை அவர் அற்புதம் செய்வார். கர்த்தருடைய ஜனமே, ஒரு உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லாரும் நீங்கள் கண்களை மூடுங்கள். எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே, அந்த இந்த ஜபத்தில் கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு மீதும், இந்த செய்தி கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு மீதும் ராஜா உம்முடைய வல்லமை இறங்கட்டும் தகப்பனே. இன்னும் அவர்களை அறிய நீங்கள் உதவி செய்யுங்க அப்பா. ஆண்டவரே, அதிகாலையில் உம்மை தேடுவதற்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. வேதத்தை படிக்கிற அந்த ஆவினால் நிரப்புங்க, ஜெபிக்கிற அந்த ஆவினால் நிரப்புங்க தகப்பனே. ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்முடைய வல்லம் ஒவ்வொரு மீது இறங்கட்டும் சுவாமி. உம்முடைய சுகமளிக்கிற வல்லம் ஒவ்வொரு மீது இறங்கட்டும் ராஜா. மீகா 2:13 தடைகளை உடைக்கக்கூடிய நீர் தான் சுவாமி, தடைகளை மாற்றக்கூடிய நீர் தான் ராஜா. ஒன்றான மெய்தேனாகிய இயேசு கிறிஸ்து அறிவது நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டு ராஜா, எங்கள் நித்திய ஜீவனை தரக்கூடிய நீர் தான் ராஜா. உம்முடைய தேவ பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யுங்க ராஜா. திருமணம் நடக்காத பிள்ளைங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுங்க. குழந்தை இல்லாத பிள்ளைங்களை குழந்தை பாக்கியத்தை கட்டடுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இது ஒரு விசம் மனம் இறங்குங்க ராஜா. உம்முடைய சுகமளிக்கு வல்லமை இறங்கட்டும் தகப்பன். சரீரத்தில் இருக்கிற சரும வியாதிகள் விலகட்டும் சுவாமி. உதிர போக்கெல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். கேன்சர் வியாதி விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆஸ்மா வியாதி விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். அப்போ அநேகர் அலக்கழிக்கிற பொல்லாதாவி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டடுகிறேன். ஒவ்வொருத்தர் விட்டு ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியில போ சாத்தான். எல்லா பிசாசின் கிரியிலும் வெளியிட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவர் வல்லமை இறங்கட்டும். உம்முடைய அக்னி அபிஷேகம் இறங்கட்டும் சுவாமி. ஆண்டவரே சுகம் கொடுத்து உமக்கு நன்றி ராஜா. ஆண்டு ஒவ்வொரு ரத்த கோட்டையிலும் மூடி மாறிங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய ஜனமே, இந்த இந்த ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தினுடைய தேவைகளுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.